Hi friends, welcome back to our rithuvlogs. நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த vlog வந்து நியூ இயர் அன்னைக்கு நைட்டில் எடுத்ததுங்க. 12 மணி வரைக்கும் நான் வந்து மணி அந்த அன்னைக்கு ரெஸ்ட்டு. ஸோ வந்து வா 12 மணி நம்ம வந்து welcome பண்ணலாம், நம்மளும் சேர்ந்து நியூ இயர் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேர் சேர்ந்து உட்காந்துட்டு வந்து டிவி பார்த்துக்கிட்டு இருந்தோம். அது மட்டும் இல்லைங்க, நியூ இயர் ரெசல்யூஷனாக ரெண்டு பேர் சேர்ந்து ஒரு விஷயம் வந்து பண்ண போகிறோம். அதை என்ன அப்படின்றத வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். வாங்க vlog continue பண்ணலாம். Happy new year. நான் உனக்கு சொல்கிறேன். அட பாவி மனுஷா,
இப்போ சொல்லு, இப்போ சொல்லு. நீ சொல்கிறது பூரா நான் ரெக்கார்டு பண்ணி வச்சுக்கிறேன். ஏன்னா ஆதாரம் வேணும்.
பண்ண எனக்கு ஒன்றும் தப்பு இல்லை சரியா, நானே சொல்லணும்னு சொல்லிட்டு தான் இருந்தேன்.
ஏன்?
முன்னெல்லாம் எனக்கு சாரி கட்டினா உடம்பு கொஞ்சம் ஒல்லியா இருக்க மாதிரி ஃபீல் ஆச்சு.
ம்
இப்ப இந்த கடந்த ஒரு 6 மாச அளவுல எனக்கே தெரியுது நல்ல வித்தியாசம்.
சரி, வெயிட் ஏறுது.
நான்
சாப்பிட்டு சாப்பிட்டு ரெஸ்ட் எடுக்கிறேன்றது தெரியுது.
அப்படி இல்லை, எனக்கு உடம்பு வச்சிருச்சுன்ற ஃபீல் எனக்கு நல்லாவே அனுபவிக்கிறேன்.
சரி வெளியே வா. எனக்கு வந்து நீ பேசுறது வந்து ஒரு மாட்டா இருட்டாக இருக்குது. இங்கிட்டு வெளியே வந்து பேசு.
உனக்கே தெரியுதா இல்லையா? என்னை பார்த்தா உனக்கு குண்டா இருக்க மாதிரி தெரியுதா இல்லையா?
ம் பார்த்தா குண்டா இருக்க மாதிரி தான் தெரியுது.
ஏன் என் வெயிட் எவ்வளோ இருக்கு உனக்கே சொல்லு பார்த்தா?
என்ன ஒரு 75 இருப்பியா?
கிடையாது, 63 தான் இருக்கேன். ஆனா பார்க்க அந்த பார்வைக்கு வந்து 75 மாதிரி தெரியுது.
பார்க்க வெயிட்டா தெரியும்.
அது காரணம் என்ன, என்னோட பாடி வெயிட்டை தாண்டி என்னோட பெல்லி ஃபிளாட் அதிகமாயிட்டே வருது. ஸோ வந்து அதை நான் குறைக்கணும்னு நான் முடிவு பண்ணேன். நானும் ஒரு 4 மாசமா இதுக்கு முயற்சி பண்றேன், என்னால சுத்தமாவே முடியல.
நம்மளால முயற்சி பண்ணா முடியுமா?
அப்படி கிடையாதுப்பா, எனக்கு குறைக்கணும் ஆசை வந்துருச்சுங்கிறத தாண்டி நான் மேக்ஸிமம் நீங்க எல்லாருமே பார்த்துருப்பீங்க, நான் நைட்டில தான் அதிகபட்சம் வீடியோஸ்லேயே வருவேன்.
உனக்கு ஆசை வந்துருச்சு,
அது எனக்கே ஷையா இருக்கும், என்னடா ஒரு யூடியூப்ல நம்ம நைட்டில போறோமே. காரணம் வந்து நான் ஓப்பனா இன்னைக்கு ஷேர் பண்றேங்க. நான் சுடிதார்லாம் டைட் ஆயிருச்சு சொன்னோம்னா என்ன மணி திட்டுவா அப்படி. நான் ஏன்னா இப்பதான் ஊட்டி போகையில சுடிதார் எடுத்திருந்தேன், இஷ்டத்துக்கு எடுத்துக்கிட்டே தான் இருக்கேன். பார்த்தா எனக்கு அடுத்த ஒரு 15-20 நாள்ல என்னோட ட்ரெஸ் டைட் ஆயிருச்சு. உடம்பு வெயிட் போடுறத தாண்டி என்னோட ஃபிளாட்ஸ் எல்லாம் அதிகமான மாதிரி எனக்கு ஒரு ஃபீலு.
டயட் மெயின்டைன் பண்ண போற.
ஆமா, டயட் மெயின்டைன் பண்ண போறேன். என்னால முடியுமான்றதெல்லாம் இப்ப நீ வேணா பாரு, நான் வெயிட் எடுத்துட்டு வந்து காட்டுறேன் வா. சில பேர் சொல்லுவீங்க என்ன போட்டவே ரிப்பீட்டடா, ஆனா அதெல்லாம் கொஞ்சம் லூஸா இருக்கும், அதனால அதை யூஸ் பண்ணியிருப்பேன்.
சரி பொறுப்பா.
இனிமேல் வந்து நான் வந்து அதை என்னோட ட்ரெஸ் மெத்தடு எல்லாமே நான் மாத்தணும் அப்படின்னம்னா என்ன நான் ஃபர்ஸ்ட் சரி பண்ணணும், அதுக்கு என்ன பண்ணணும், என்னோட உடம்பு நான் சரி பண்ணணும்.
ம் ஏறு நீ சொல்லிட்ட, இதெல்லாம் வீடியோவில் போட்டுருவேன். அப்புறம் கண்டிப்பாக மெயின்டைன் பண்ணி ஆனா
ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நம்ம வந்து மனசுக்குள்ள வச்சிருக்க வரைக்கும் இன்னைக்கு பண்ணலாம் நாளைக்கு பண்ணலாம்னு சொல்லி தள்ளி போடுவோம். வெளி உலகத்துக்கு நம்ம வந்து பப்ளிசிட்டி பண்ணிட்டோம் அப்படின்னம்னா கம்பல்சரி 16 days இருந்துதான் ஆகணும். ஸோ வந்து இருக்க போறேன்.
இருந்துருவியா? சரி, ராஜாத்தி பண்ணுதுன்னா அது ராஜாத்தி ப்ராப்பராக பண்ணுது.
அவங்க கூட நான் வந்து அவங்க வந்து இப்படி அப்படின்னா நம்ம அப்படிலாம் இல்லவே இல்லை. நான் என்னால முடிஞ்ச ஒரு ஒர்க் அவுட் நான் என்ன பண்றேன் அப்படின்றதெல்லாம் நான் வந்து காட்ட போறது கிடையாது.
யூடியூப்ல 1000 ஒர்க் அவுட் மெத்தட் இருக்கு. அதை பார்த்து நான் 30 மினிட்ஸ் எக்ஸசைஸ் பண்ணுவேன். இந்த 60 டேஸ்ல ஆமா இருக்க போறேன்.
ஓ, அப்போ சும்மா டயட் இருக்க போறேன்றத சொல்கிற, அவ்வளோதான். ம்.
இந்த 16 டேஸ்ல என்னோட இந்த பெல்லி ஃபிளாட்டு, உடம்பு வந்து நான் எவ்வளோ ஃபிட்டா வச்சுக்கிறேன் அப்படின்றத பத்தி தான், அந்த என்ன சாப்பிட போறேன் அப்படிங்கறதெல்லாம் வந்து நான் ஷார்ட்ஸ்ல அப்லோட் பண்றேன்.
ஆ பாரா, இது எப்போ?
இப்போ எவ்வளோ வெயிட் இருக்கேன், நான் எவ்வளோ குறைக்க போறேன், குறையுமா இல்லை குறையாதா, இல்லை 1 கிலோ தான் குறையுமா அரை கிலோ தான் குறையுமான்றதெல்லாம் எனக்கு சத்தியமா தெரியாது. இதுக்கு முன்னாடி நான் முன்ன பின்ன டயட்டும் அப்படின்னு சொல்லி இருந்ததும் கிடையாது. உங்களுக்கே தெரியும், பார்த்துருப்பீங்க. பாப்பா பிறந்து கிட்டத்தட்ட 1.5 வருஷம் ஆயிருச்சு. எனக்கு பாப்பா பிறந்த டைம்ல வந்து நான் கொஞ்சம் என்னமோ ஒல்லியா இருக்க மாதிரியே கொஞ்சம் மிதப்புல இருந்தேன். உண்மை அதுதான். ஒரு 6 மந்த் வந்து எனக்கு என்னப்பா நமக்கு பெலி ஃபிளாட்டும் இல்லை, நம்ம வந்து கொஞ்சம் நார்மலா தான் இருக்கேன் அப்படின்ற ஒரு மிதப்புல இருந்தேன். ஒரு 6 மாசம் கழிச்சு இப்ப ரீசெண்டா வந்து ஒரு 6 மாசமா பாத்தீங்க அப்படின்னம்னா நான் பெருசாயிட்டே வரேன் அப்படிங்கிறத ஸோ வந்து நான் உணர்ந்தனால இதை நான் ஃபாலோ பண்ண போறேன்.
இது தேவையா? நான் வீடியோ கண்டிப்பாக அப்படியே எடிட் பண்ணாமல் அப்படியே போட்டுருவேன் பார்த்துக்கோ, பிரச்சனை இல்லை.
போட்டு எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. இல்லை சரி, நீ என்ன சொல்ற, நீ எவ்வளோ இருப்ப?
அப்போ பிளானில் தான் இருக்க. சரி வா, நான் காட்டுறேன்.
நீ மத்தவங்க பார்வைக்கு எவ்வளோ இருப்ப வெயிட் ஆவரேஜா? ஒரு 80 கிலோ அந்த மாதிரி இருப்ப.
நான் வந்து ஆமாம், என்னோடய வெயிட் கம்மி தான், 77 78 இருப்பேன். ஆனால் பார்க்க தான் அப்படி இருப்பேன், ஆனால் வெயிட் கம்மியாக தான் இருக்கேன்.
80. எல்லாரும் அப்படிதான்ப்பா. பார்க்க பார்த்தா அவங்க பல்கா இருக்க மாதிரியே ஒரு ஃபீல் ஆகும். ஆனா அவங்களோட வெயிட் எவ்வளோன்றது நான் அவங்களுக்கு மட்டும் தான் தெரியும்.
பட் என்னால் டயட் இருக்க முடியுமான்றது கொஞ்சம் தெரில, எனக்கு தெரில, நான் பண்ணதில்லை இது வரைக்கும்.
டயட்னா என்ன? நம்ம வந்து நம்மளால முடிஞ்சதை வீட்டுல நம்ம பிள்ளைங்க வச்ச சோத்தை மிச்ச சோத்தை தின்ற பத்தியா, அதுதான் நம்ம பண்ற தவறு. இனிமேல் அதை சரி பண்ணணும். வந்து ரொம்ப வெயிட் அதிகமா இருக்கும். குழந்தை பிறக்கிறதுக்கு 9 மந்த்தா இருக்கையில வந்து கம்பல்சரி பாத்தீங்க அப்படின்னா உங்களோட ஆவரேஜ் வெயிட்டை விட 10 கிலோ கூட இருக்கும். டெலிவரிக்கு அப்புறம் பாத்தீங்க அப்படின்னா நான் 65 தான் இருந்தேன். அப்ப வந்து எனக்கு என் உடம்பே வந்து லேசா இருந்த மாதிரி ஒரு ஃபீல் ஆச்சு. இப்ப 63 தான் இருக்கேன். என்னால கீழே உட்காந்து எந்திரிக்க முடிய மாட்டேங்குது. உட்காந்து எந்திரிச்சோம் அப்படின்னா கால் வலிக்குது, ரொம்ப நேரம் நிக்கவும் முடியல. இதனால இதுதாங்க மெயின் ரீசன். ஒன்று ட்ரெஸ்ஸும் பத்தல, மைண்ட் அப்செட்டாவே இருக்கு, கீழே உட்காந்து எந்திரிக்க முடியல, ரொம்ப நேரம் நடக்க முடியல. இன்னொன்னு இடுப்பு பெயின், இடுப்பு வலி வேற அதிகமாயிருச்சு. இதெல்லாமே சரி பண்ணணும் அப்படின்னா வேற வழி இல்லை, டயட் இருந்தா ஆகணும், எக்ஸசைஸ் பண்ணி தான் ஆகணும். இந்த ரெண்டையுமே ஃபாலோ பண்ண போறேன். இதுதான் மெயின் விஷயம். இப்ப கன்வே பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். யார் வந்து இதை தவறா எடுத்துக்க வேணாம். எல்லாரும் போடுறாங்க அப்படிங்கறனால நீங்களும் போடுறீங்களா அப்படின்னு சொல்ல யாரும் தவறா எடுத்துக்க வேணாம். எனக்கு தோணுச்சு நான் என்னோட வெயிட்டை குறைக்கணும் அப்படின்னு சொல்லி தோணுனால இந்த ஒரு சின்ன ஒரு முயற்சி பண்ண போறேன்.
2ஆம் தேதியிலேருந்து அது ஏன் ரெஸ்ட் விடுற?
ஒரு நாள் ரெஸ்ட் விட்டுட்டு 3ஆம் தேதியில ஃபாலோ பண்ண போறேன். ஆஹா, நான் வந்து அதுக்கு மைண்டு ப்ரிப்பேர் பண்ணிக்கிறேன்.
மைண்டை ப்ரிப்பேர் பண்ணிக்கிறேன்.
அதுக்கு என்னென்ன அப்படின்றத நான் ரெடி பண்ணணும். அதுக்காண்டி ஒரு நாள் 3ஆம் தேதியில இருந்து ப்ராப்பரா வந்து ஸ்டார்ட் பண்ண போறேன்.
ம்.
இந்த 16 டேஸ் எண்டில் பார்க்கலாம் என்னோட வெயிட் எவ்வளவு குறைஞ்சிருக்கேன், நான் எப்படி இருக்கேன் அப்படின்றத வந்து சக்சஸ் தரும்.
வீரவசனமாக பேசுகிற,
ஏன் இவரே நம்ப மாட்டேங்கிறாரு.
நம்புறதுக்கு இல்லை. 2 பிள்ளைகளை வச்சுக்கிட்டு
ரெண்டு பிள்ளைங்கிற தாண்டி நான் கொஞ்சம் சோம்பேறி. அதை மணி நல்லா, அதனாலதான் இந்த வார்த்தையை சொல்றேன்.
ஆமாம், சோம்பேறி.
நான் ஒத்துக்கிறேன், நான் சோம்பேறி தான் சொல்லிட்டு.
ம் ம்.
சரியா? அதனாலதான் நீ என் மேல நம்பிக்கை இல்லாம சொல்ற.
நம்பிக்கை இல்லாமல் இல்லை, சரி உனக்கு விருப்பம் இருந்தால் பண்ணு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி, நீயும் சேர்ந்து வேணா என் கூட வா, பண்ணுவோம்.
சரி அது பார்ப்போம் அப்படின்னு.
சரி வா, இப்போ என்னோட வெயிட் எவ்வளோன்றது பார்ப்போம்.
என்னடா? சரி, மீனாவோட வெயிட்டை பார்க்க போகிறோம்.
ஆமாம்,
63.2 இருக்க. சரி, எவ்வளோ குறைக்க?
அதான் 63 கிலோ.
ம், எவ்வளோ டார்கெட் பண்ணியிருக்க, பண்ண போகிற?
டார்கெட் பார்த்தா அப்படின்னா எனக்கு ஒரு 58.
4 கிலோ, 5 கிலோ.
நான் நாலு கிலோ 58 இல்லைன்னா 50 சீரீஸில் வரணும். என்னோட மெயின் ரீசன் அதுதான்.
ம், இல்லை, ஏன் இதுவே நல்ல வெயிட்டு தான், நீ ஏன் இப்படி பண்ணணுன்றது எனக்கு பார்க்க தான் அப்படி தெரியுது.
60 சீரீஸ்லேருந்து 50 சீரீஸ் வரணும்.
வெயிட்டு கம்மியாக தான் இருக்க.
உனக்கு நான் ரீசன் சொல்லிட்டேன். வெயிட் என்னோட 62. நான் நார்மல் தான். என்னோட ஹைட்டுக்கு நான் வெயிட் வந்து நார்மல் தான், நான் இல்லைன்னு சொல்லலை.
ம்,
ஹெல்தி ஃபிளாட்டுக்காசரம் தான் நான் வந்து இது பண்றேன்.
சரி, ஃபிட்டாக இருக்கணும்னு நினைக்கிறேன்.
ஆமா, ஜஸ்ட் அப்படின்னா நான் சொல்ல மாட்டேன்.
ட்ரை பண்ணி தான் பார்க்குறேன்.
60 days பெருசு தான். ஓகே, ட்ரை பண்ணுவோம்.
கண்டினியூவாக ஃபாலோ பண்ணணும்.
ஆமா, ட்ரை பண்ணுவோம்.
சரி, ஓகே, சொல்லிட்டேன்.
பேசி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து கோயிலுக்கு போகலாம். ஆல்ரெடி எனக்கு ரொம்ப லேட் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னார். அதனால் வந்து பாப்பாவையும் தூக்கிட்டு தான் இன்றைக்கி கோயிலுக்கு போக போகிறோம். பாப்பா வர என் அம்மா வீட்டில் இருந்தால் அதுக்கப்புறம் எங்களை பார்த்துட்டு அழுக ஆரம்பிச்சிட்டா. சரின்னு சொல்லிட்டு தான் பாப்பாவை தூக்கிட்டு போக போகிறோம். இன்றைக்கி நியூ இயர், ஏதாச்சும் ரெசல்யூஷன் எடுக்கணும். அது வந்து நம்ம கொஞ்சம் நல்லதாக இருக்கட்டுமே அப்படின்றதுக்காண்டி தான் இந்த ஒரு பிளான் வந்து நான் எடுத்திருக்கேன். ரெண்டு பேர் சேர்ந்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பிளான் பண்ணியிருந்தோம். படக்குன்னு வந்து இவர் இல்லை, எனக்கு இப்போதைக்கு வேணான்னு தோணுது, ஃபஸ்ட்டு நீ மட்டும் இந்த 60 டேஸை முடிச்சிரு, அதுக்கப்புறம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு பின்வாங்கிட்டாரு. பாபா அப்படியா வா. ஆமாம், எங்கே கிளம்பிட்டோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா குலதெய்வம் கோயிலுக்கு தான். கோயிலுக்கு போயிட்டு இன்றைக்கி டே வந்து ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எப்பயுமே மணி வந்து அந்த அன்னைக்கு டியூட்டிலேருந்து வருவார் நியூ இயர் அன்னைக்கு. இந்த வருஷம்தான் வந்து வீட்டிலேருந்து டியூட்டிக்கு போகிறாரு. ஸோ வந்து கோயிலுக்கு போயிட்டு வந்துடலாம், இந்த வருஷத்தை இனிதே ஆரம்பிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ரெண்டு பேருமே காலையில் கிளம்பிட்டோம் பாப்பாவை தூக்கிட்டு. நாங்கள் கோயிலுக்கு போயிட்டு வரங்குள்ள அம்மா வந்து இட்லி உயர்ச்சி வச்சிட்டாங்க. சரி, நாங்கள் கோயிலுக்கு போயிட்டு வந்தால் கொஞ்சம் லேட் ஆயிரும்னு தெரியும். அதனால தான் அம்மாவே வந்து சமைச்சு வச்சுருங்கம்மான்னு சொன்னாலும் செஞ்சு வச்சாங்க. எனக்கு கேசரி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசை. அதனால் சரி கோயிலுக்கு போயிட்டு வந்து செஞ்சுக்கலான்னு சொல்லிட்டு பார்த்தோம். பட் போகிறக்கே லேட் ஆயிருச்சு. வந்தோம் நான் வேகமாக வந்து கொஞ்சம் கேசரி செய்கிறதுக்கு பார்த்துக்கிட்டு இருந்தேன். மணி எனக்கு சாப்பாடு மட்டும் போடு, முடிஞ்சால் சாப்பிட்டு போகிறேன், இல்லாட்டி நான் கிளம்பிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டாரு.
ஓ, நேற்று மார்க்கெட்டிங்.
கிண்டிக்கிட்டு இருக்கேன், கிளம்பிருச்சு. இப்போதான் அடுப்பில் வேகுது.
சரி, பரவாயில்ல. பாப்பா பாய்.
சரி, கேசரி நாங்கள் மட்டும் சாப்பிட்றதா?
அப்பா வேலைக்கு போய்ட்டுறேன். ஏப்பா
அப்பா ஹாப்பி நியூ இயர் சொல்லிடு அப்பாவுக்கு.
பாய் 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 பாய்
8:45 ஆயிடுச்சா?
பாய்.
இன்னைக்கு நியூ இயர் ஏதோ சமைக்கணும்னு சொல்லிட்டு கேசரி செஞ்சுக்கிட்டு இருக்கேன். மணி ஆனால் டியூட்டிக்கு போயிட்டாரு. பாப்பா உனக்கு கேசரி வேணுமா? அத்தை மாமா எல்லாம் தோட்டத்துக்கு வர போயிருக்காங்க. வந்தோன்னே அப்படியே சாப்பிட்லாம், சூடாக சாப்பிட்லான்னு சொல்லிட்டு தான் வந்து செஞ்சேன். நேரமாயிடுச்சு, கிளம்பிட்டா. அப்படி நம்ம சாப்பிட்லாம். ஆஃப்டர்நூனுக்கு மேலே பெருசாக எதுவும் விலாக் எடுக்கலைங்க. அந்த அன்றைக்கி ஈவினிங்க்கு மேலே தான் விலாக் எடுத்தேன். பாப்பாவையும் கூப்பிட்டு அம்மாங்க வீட்டில் போய் நைட் டின்னராக சாப்பிட்டு வந்துட்டு பாலை காய வைக்கலான்னு சொல்லிட்டு காய வச்சுக்கிட்டு இருந்தேன். அதுங்குள்ளே என்ன டிஸ்டர்ப் பண்ணிவிட்டு இந்த வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கா Magizhini. பால் டப்பா லப்பரை என்ன அலும்பு பண்ணி வச்சுருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlog வந்து நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். இந்த நியூ இயர் ரெசல்யூஷனாக நான் வந்து இந்த டயட் வந்து 60 days வந்து ஃபாலோ பண்ண போகிறேன். நீங்கள் என்ன ரெசல்யூஷன் எடுத்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, நாளைக்கு வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங் this video. Bye.